ஹலோ கைஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா day 1 of Bigg Boss October 7th 6th episode தாங்க பார்க்க போகிறோம். குட்டி குட்டி அன்சீன்ஸ் அண்ட் then அதுக்கப்புறமா வந்த ப்ரோமோஸோட டிஸ்கஷன் தாங்க பண்ண போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ப்ரோமோவில் வந்துட்டு நம்மளுக்கு நாமினேஷன் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கங்க. எல்லாம் மாறி மாறி ஒவ்வொருத்தரை கொடுத்த, ஆனால் முக்கால்வாசி பேர் வந்துட்டு டார்கெட் பண்ணது திவாகரையும் கலையரசன் இருந்தாங்க. அதுலேயும் வந்துட்டு ஆதிரை இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துட்டு செம்மையாக பர்ஃபார்ம் பண்ணாங்கன்னே சொல்லணுங்க. இதில் வந்துட்டு திவாகருக்கும் கலையரசனுக்கும் என்ன தகுதி இருக்குது, எதை வேணால் பண்ணிட்டு வந்துட்டு இந்த மாதிரி பிக் பாஸ் ஹவுஸ்குள்ளே வந்துடலாம் அப்படின்ற ஒரு இதோடு இருக்காங்க. எத்தனையோ பேர் இங்கே வரணும், இது சாதிக்கணுன்ற கனவோடு இருக்காங்க. அவங்களுக்குன்னா கிடைக்காத வாய்ப்பு இவங்களுக்கு வந்துட்டு சாதாரணமாக அசால்ட்டாக கிடைச்சிட்டனால ரொம்ப இதுவாக பண்ணிகிட்ருக்காங்கன்ற மாதிரி சொல்லி திவாகரையும் கலையரசனையும் வந்துட்டு இவங்க வந்து நாமினேட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாமினேஷன் லிஸ்ட்டில் 7 பேர் வந்திருக்காங்க இந்த வாரம். அதில் பார்த்தீங்கன்னா ஆதிரை, வியானா, அப்சரா, பிரவீன்ராஜ், பிரவீன் காந்தி, திவாகர், கலையரசன் அப்படின்னு சொல்லிட்டு 7 பேர் வந்துட்டு இந்த நாமினேஷன் லிஸ்ட்டில் வந்துட்டு வந்திருக்காங்கன்னே சொல்லணுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது இந்த வாரத்தோட நாமினேஷன் லிஸ்ட் தாங்க. ஆனால் நம்ம கண்டஸ்டன்ட் எல்லாம் பண்ணுற விஷயத்த பார்த்தா கண்டிப்பாக திவாகர், ஆதிரை இவங்க தான் வந்துட்டு ஹையஸ்ட்டு வந்துட்டு ஓட்டிங் வாங்குவாங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா வந்துட்டு பிரவீன் ராஜும் கெமியும் வந்துட்டு மாறி மாறி ஏனே தெரில நம்ம வாட்டர் மிலானை போட்டு அடி அடின்னு அடிச்சிட்ருக்காங்க. ராத்திரி வந்த நிமிஷத்துலேருந்து ராத்திரி பார்த்தீங்கன்னா இந்த டேர்ம்ஸ் எல்லாம் தெரியாதுன்னு சொல்லிட்டு வாட்டர் மெலன் சொன்னதை வச்சுக்கிட்டு ஆதி கெமியும் வந்துட்டு பிரவீன் ராஜும் ஒரே வம்பு பண்ணாங்க இல்லையா, அதே போல் காலையிலையும் ஆரம்பிச்சிட்டாரு நம்ம பிரவீன்ராஜ். அவர் எழுந்து வந்த உடனே வந்துட்டு பிரவீன்ராஜ் சொல்லியிருப்பார் போல இருக்கு, ஒரே கொரட்டை நீங்கன்னு சொல்லிட்டு கொரட்டை விட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு வாட்டர் மிலானா சொல்ல, வாட்டர் மிலான் வந்து என்ன சொன்னியேப்பா நீ தான் அதிகமாக கொரட்டை விட்டேன்னு சொல்ல, அதுவே ஒரு வாக்குவாதமாக மாறிடுச்சு. மாறி மாறி வந்துட்டு ஒரே வாக்குவாதத்தில் ஈடுபட ஆரம்பிக்கிறாங்க, மாறி மாறி கத்திக்கிறாங்க. இதுக்கு நடுவில் கெமி நீங்கள் சண்டை போடுறீங்களா, அப்போ நானும் வரணும்ல, அப்போ நானும் தானே ப்ரோமோவில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு பக்கம் வழக்கம் போல் வம்பு இழுத்துட்டு இருந்தாங்க. நம்ம வாட்டர் மிலானை அரைச்சிப்போமா அப்படின்ற மாதிரி நம்ம வாட்டர் மிலான் கண்டுக்காமல் ஒரே இது பண்ணுறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் இதை வந்துட்டு விஜய் பார்வதி வந்துட்டு ஃபைனலாக வந்து புரிய வைக்கிறாங்க. லிவிங் ரூமில் சண்டை போட்டாங்க, அதுக்கப்புறம் பெட்ரூமில் போயிட்டு ஃபைட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஃபைனலாக பார்வதி வந்துட்டு இவங்க 2 பேருக்கும் சொல்லி புரிய வைக்கிறாங்க. கொஞ்சம் தயவு செஞ்சு புரிஞ்சுங்க, இதெல்லாம் ஒரு சின்ன விஷயன்ற மாதிரி சொல்லி புரிய வச்சு கெமியும் சமாதானப்படுத்துகிறாங்க. அவர் சொன்னதில் என்ன தப்பு இருக்குது, மெடிக்கல் டேர்ம்ஸ் உண்மையிலேயே நமக்கு புரியுமா சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்டவொடனே தான் வந்துட்டு ஆஃப் ஆனாங்களே. இந்த இடத்துல பார்வதி கொஞ்சம் வந்துட்டு சூப்பராகவே பர்ஃபார்ம் பண்ணாங்கன்னே சொல்லலாம்.
அதுக்கப்புறம் செகண்ட் ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் கூத்து அப்படின்ற இதில் வந்துட்டு இவங்க ஒரு நாள் தான் வந்துட்டு தாக்கு பிடிக்க முடியும், அதாவது ஒரு நாளுக்கு மேலே இவங்களால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிற ஆள் யாருன்னு சொல்லி கேட்க, அதில் பார்த்தீங்கன்னா ப்ரோமோ படி நம்ம கலையரசனுக்கு வந்துட்டு 3 பேர் வந்துட்டு ஒரு நாள் தான் இவரால் இது பண்ண முடியும், அதுக்கு மேலே இவர்கிட்ட சரக்கு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி இது பண்ணுறவங்க வந்துட்டு கலையரசனுக்கு 3, அதுக்கப்புறம் நம்ம வாட்டர் மிலனுக்கு 2, அதுக்கப்புறமா வந்துட்டு அரோராக்கு வந்துட்டு வியானாக்கு வந்துட்டு 2 பேட்ச் வச்சிட்ருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் யார் வந்துட்டு இதில் வந்துட்டு யாருக்கு அதிகப்படியான பேட்ச் கிடைக்குது, எந்த ஹவுஸ்மேட்ஸ்க்கு இப்படி தோணுது, எந்த ஹவுஸ்மேட்ஸ் மேலே அதிகமான இது வச்சுருக்காங்க எல்லாரும் சேர்ந்துன்றதை சேர்ந்து பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சூப்பர் டீலக்ஸில் இருக்கிறவங்களுக்கான வசதிகளை வந்துட்டு பண்ணி கொடுக்கறதுக்கான அந்த டாஸ்க் வந்துட்டு வருது. அதில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு சூப்பர் டீலக்ஸில் இருக்கிறவங்க யாருமே எந்த வேலையும் செய்யணும்னு அவசியமே கிடையாது. சமைக்கணுன்னா கூட வந்துட்டு இங்கே பிக் பாஸ் ஹவுஸில் இருக்கிற அவங்கக்கிட்ட சொல்லி என்ன வேணுமோ சமைச்சு கொடுக்க சொல்லலாம். இவங்களுக்குன்னு தனியாக திங்ஸ் எல்லாமே வந்துடும். இவங்களுக்கு சிக்கன் வந்துச்சுன்னா இந்த சிக்கனை வந்துட்டு இவங்க ஹவுஸ்மேட்ஸ் தான் சமைச்சு கொடுக்கணும். அதை சமைச்சதை தான் வந்துட்டு இவங்க சாப்பிடணும், வேறு வழியே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அந்த சமைச்சதை வந்துட்டு இந்த நார்மல் பிக் பாஸ் ஹவுஸில் இருக்கிறவங்க வந்துட்டு சாப்பிடக்கூடாதுன்ற மாதிரி ரூல்ஸ் போடுறாங்க. இதனால் சூப்பர் டீலக்ஸில் இருக்கவங்க சந்தோஷமாக இது பண்ண அதை கேட்டுட்டு கனி ரொம்பவே கடுப்பாயிடுறாங்க. இங்கே பாருங்கள், நாங்கள் தான் சமைச்சு கொடுக்கணும், உப்பள்ளி போட்டு கொடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அதுலேயும் இன்னொரு ட்விஸ்ட் வந்துட்டு பிக் பாஸ் வச்சுருக்காரு. நீங்கள் ஒரு வேளை அவங்க சமைச்சது உங்களுக்கு பிடிக்கலன்னா திருப்பியும் சமைச்சின்னு வந்து கொடுக்க கூட சொல்லலாம். ஆனால் என்ன விஷயம்னா நீங்கள் போய் சமைக்கக்கூடாது, எத்தனை வாட்டினாலும் அவங்கக்கிட்ட வேலை வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது பெரிய ட்விஸ்டாலாம் இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா வந்துட்டு நீங்களே வந்துட்டு என்னென்ன ஒர்க் பண்ணணும், யார் யாருன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் ஹவுஸில் இருக்கிறவங்கள பிரித்து விடுங்கன்னு சொல்லிட்டு சூப்பர் டீலக்ஸில் இருக்கிறவங்கள வந்துட்டு இது பண்ண சொன்னாங்க. அதில் வந்துட்டு எல்லாம் பிளான் பண்ணி சூப்பராக இந்த சுபிக்ஷா அரோராலாம் பிளான் பண்ணி செம்மையாக வந்துட்டு நிறைய பேரை வந்துட்டு சூஸ் பண்ணுறாங்க. அதில் பார்த்திங்கன்னா கிச்சனுக்கு வந்துட்டு பிரவீன் ராஜ், அதுக்கப்புறம் கனியும், அதுக்கப்புறமா நந்தினி, இவங்க 3 பேர் தான் காலையிலேயே அவங்களே வாலண்டரியாக சமைச்சனால இவங்களுக்கு தான் நல்லா சமையல் செய்ய தெரியும், இவங்கள யூஸ் பண்ணிப்போண்டா அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க 3 பேரையும் கிச்சன்லேயும் போட்டுடுறாருங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா வந்துட்டு பாத்ரூம் ஏரியாவுக்கு நம்ம தலைவர் வாட்டர் மிலானியும் விஜய் பார்வதியும் ஆதிரையும் வந்துட்டு 3 பேரையும் பாத்ரூம் பக்கமாக வந்துட்டு ஒதுக்கி விட்டுட்டாங்க. இன்னொரு பக்கம் வெசில் வாஷிங்க்கு பார்த்திங்கன்னா கலையரசனையும் நம்ம விக்ரமையும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எஃப்ஜே, இவங்க 3 பேரும் தான் வந்துட்டு வெசில் வாஷிங்க்குன்னு சொல்லி போட்டுடுறாங்க. அடுத்தது ஹவுஸ் கிளீனிங். ஹவுஸ் கிளீனிங்க்கு பார்த்திங்கன்னா கெமி, அதுக்கப்புறம் அப்சரா, வியானா இவங்க 3 பேரும் வந்துட்டு ஹவுஸ் கிளீனிங் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க 3 பேரை வந்துட்டு ஒரு பக்கம் பிரித்து விட்டுறாங்க. இதெல்லாம் வந்துட்டு பிரித்து விட்டுட்டு இது கொஞ்சம் ஃபன் ஃபீல்டாகவே அந்த டாஸ்க் வந்துட்டு போயிட்டுருக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம பிக் பாஸ் வந்துட்டு இவனுங்க எதுவும் பண்ணுற மாதிரி தெரியல, நம்மளே ஏதாவது ஒரு ஐப்பை கிரியேட் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு அந்த வாட்டர் டேங்க் ப்ராப்ளம் வர மாதிரி வந்துட்டு வச்சுருக்காங்க. அதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, தலைவராக வந்துட்டு இங்கே சூப்பர் டீலக்ஸ்லேருந்து கமாருதீனை வந்துட்டு போட்டிருக்காங்க. அவர் தான் வந்துட்டு அதுக்கு இன்சார்ஜாக இருக்கணும். அவருக்கு ஹெல்ப்பராக பிக் பாஸ் ஹவுஸ்லேருந்து ஒருத்தர் வந்துட்டு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோ நேரம் எனக்கு கை வலிக்குது, கை அடிபட்டுன்னு சொல்லியிருந்தா சபரி தகா நான் போகிறேன்னு சொல்லி துள்ளி குதிச்சு இது பண்ணால் எல்லாருமே நிறைய பேர் அவரை சூஸ் பண்ண அவரும் சந்தோஷமாக ஏந்துக்க உடனே நம்ம கெமிக்கு மூக்கு மேலே வெத்துச்சு. ஏய் இவ்வளோ நேரம் கை வலிக்குது, கை இதுவாக இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தேன், இப்போ அங்கே போய் டேங்கெல்லாம் தள்ளணும் டைமிங்க்கு, நீ எப்படி இதெல்லாம் பண்ணுவ அப்படின்ற மாதிரி டவுட்டாகவே கேட்டுடுறாங்க. அது என்ன டாஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு ஒரு இது சத்தம் கேட்கும், லைட் எரிய டைமில் வந்துட்டு அங்கே இருக்க எந்த பைப்பில் வேணால் வந்துட்டு தண்ணி வரும். கரெக்டாக அந்த டைமில் 10 செகண்ட்குள்ளே இந்த டேங்கை தள்ளிட்டு போய் அந்த இடத்துல வைக்கணும். அப்படி வச்சு தண்ணி பிடிச்சா மட்டும்தான் அந்த டேங்கை நிரப்ப முடியும், இல்லைன்னா தண்ணி இல்லாமல் கஷ்டப்படணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. இதுதான் அந்த டாஸ்க், நீ எப்படி வந்துட்டு டேங்கை தள்ள முடியும் அப்படின்ற மாதிரி கேட்டு இவங்க ஒரு பக்கம் வம்பு பண்ண, இந்த தண்ணி பிரச்சனை ஒரு பக்கம் போயிட்டுருக்க, வெளியே வந்துட்டு கெமி வழக்கம் போல் கமாருதீன் கிட்ட வந்துட்டு ரொம்பவே வம்பு பண்ணுறாங்க. அவர் ஏதோ தண்ணிக்காக வந்துட்டு இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு ஏதோ சொன்னதை பார்த்துட்டு அவங்க வந்துட்டு வழக்கம் போல் வந்துட்டு நான் இன்னொரு ப்ரோமோலையும் வரணும்டா அப்படின்ற மாதிரி போயிட்டு கமாருதீன் கிட்ட சண்டை போட்டிருக்காங்க. சரிம்மா நான் கெட்டவனாவே இருந்துட்டு போகிறேன், நல்லது சொன்னால் கெட்டவன் சொன்னால் நான் இப்படியே இருந்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி கமாருதீன் செம்ம கடுப்பாகி சொல்லிட்டு இருக்கிறாரு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே வாட்டர் மிலான் கிட்ட வந்துட்டு ஆல்ரெடி உள்ள பிரச்சனை போயிட்டுருக்கு. அந்த பிரச்சனையை தடுக்கிறதுக்காக நம்ம கமாருதீன் போய் பேச அடப்போப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கமாருதீனை ஒரு மாதிரி சொல்ல, கமாருதீன் காண்டாயிட்டு என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஆக்டிங்கே சரியில்லை, நீங்கள் ஆக்டிங் முதல்ல பண்ணுறீங்களா, உங்களுக்கு நீங்கள் அதை போய் நல்லா இருக்குன்னு நினச்சி நம்பிட்டு இருக்கீங்க அப்படி இப்படின்னு பேசிடுறாரு. வார்த்தையை விட்டுறதுனால வந்துட்டு அவரும் மாறி மாறி சொல்லிட்டு இருக்க, நீ மட்டும் என்ன படத்தில் நடிச்சு கிழிச்சிட்டியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மாறி மாறி பேசிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த அரோரா சூப்பராகவே அவங்கள கன்வின்ஸ் பண்ணி வைக்கிறாங்க. இங்கே பாருங்க, அவர் பண்ணாரு பண்ணல அது அவரோட பிரச்சனை, வெளியே எப்படியோ ஒன்று இது பண்ணி ஃபேமஸ் ஆகி வந்துட்டாரு. அதை வந்துட்டு நீங்கள் சொல்லி காமிக்கிறது இது பண்ணுறதெல்லாம் ரொம்பவே தப்பு, இதனால் உன் பேர் தான் டேமேஜ் ஆகும், தேவையில்லாதெல்லாம் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காத அப்படின்ற மாதிரி கமாருதீனுக்கு அட்வைஸ் பண்ணிடுறாங்க. கமாருதீனுக்கும் அதுக்கு அது புரிஞ்சுட்டு அவங்க சொல்ல வர்றது. கொஞ்ச நேரம் கழிச்சு ஆமாம் என்ன இருந்தாலும் நான் அப்படி பேசியிருக்கூடாது, நான் போய் சாரி கேட்குறேன்னு சொல்லிட்டு திவாகர் கிட்ட போயிட்டு மன்னிப்பும் கேட்டுடுறாரு. இந்த சீசனை பார்க்கும்போது கொஞ்சம் கடுப்பாக தாங்க இருக்குது, என்னடா பண்ணுறீங்க ஆளாளுக்கு திடீர் திடீர்னு சண்டைன்னு சொல்லிட்டு வந்து நிற்கிறீங்க. சும்மா இருக்கிறவன் சும்மாவே இருக்கிறான், வாயை திறந்துட்டு இருக்கிறவன் வாயை திறந்துட்டே இருக்கிறான். சில பேர் வேலை செய்யறதுக்கே வந்த மாதிரி வேலையே செஞ்சுட்ருக்காங்க. சில பேர் என்னமோ சும்மா ஏசி ரூமில் உட்காந்துட்டு போகிற மாதிரி உட்காந்துட்டு போயிட்டே இருக்கிறேன்றானுங்க. இப்படி இருந்தால் எப்படிரா அப்படின்ற மாதிரி இருக்குது. பிக் பாஸே ஒரு கட்டத்தில் கடுப்பாயிடுவார் போல இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்தடுத்து வந்துட்டு கொஞ்சமாவது சூடு பிடிக்குதா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. Thanks for வாட்சிங்.